முதல் செய்தியாக நெல்லை மாவட்டம் தென்காசி பாபநாசம் சிவன் கோவில் ரொம்ப பிரசித்தி பெற்றது. விக்ரமசிங்கபுரம் அப்படிங்கக்கூடிய அந்த பகுதியில் ஒரு அன்னபூர்ணா ஹோட்டல் இருக்குது, வெஜிடேரியன் ஹோட்டல். சுமார் ஒரு 40 ஆண்டுகளாக இந்த ஹோட்டல் அங்கே வந்து இயங்கி வருகிறது. இல்லை, நேற்று வந்து சமூக வலைத்தளத்திலையும் சில தனியார் தொலைக்காட்சிகளிலும் வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, அங்கே வந்து ஒருவர் வந்து மதிய சாப்பாடு வாங்க போயிருக்காரு. ஒரு 800 ரூபாய் பே பண்ணி ஒரு 8 மீல்ஸ் கேட்டிருக்காரு. கேட்டுட்டு அவங்க பேக் பண்ணுற நேரத்தில் மறுபடியும் அவர் வண்டியில் வந்து அவர் உட்கார்ந்துருந்திருக்காரு. அதை கலெக்ட் பண்ணுறதுக்காக அவருடைய மனைவியை அனுப்பியதாகவும், அவங்க வந்து புர்கா போட்டிருந்ததுனால அந்த ஹோட்டல் உரிமையாளர் வந்து உணவு கொடுக்க மறுத்து விட்டதாகவும், அந்த கடையில் வந்து பாரத பிரதமர் மோடி அவர்களின் படம், அப்புறம் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் படம், பாஜகவை சேர்ந்தவர்கள் படம் இருந்திருக்கிறதாகவும், இது திட்டமிட்டே இவர்கள் வந்து எங்களுக்கு வந்து உணவு கொடுக்காம மறுத்துட்டாங்க. கை குழந்தைங்கள்லாம் என்கிட்ட இருந்துச்சு, 3 மணி வரைக்கும் சாப்பாடு கிடைக்கல, வேற எங்கேயோ ஒரு இடத்துல நாங்கள் ஃபுட்டை அரேஞ்ச் பண்ணோம், இது தமிழ்நாட்டிலேயே இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனது மனக்குமுறலை வெளிப்படுத்தின மாதிரி ஒரு சமூக வலைதள பதிவை போட்டிருக்காரு. அதற்கு பலரும் ஆதரவு தெரிவித்து முன் வந்திருக்காங்க. இப்போ இந்த ஹோட்டல் உரிமையாளர் கோபால் அப்படிங்கக்கூடியவர் அவரும் காவல்துறைக்கு இது மாதிரி நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் கொடுத்துருக்காரு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது மத ரீதியான பாகுபாடு நடந்திருக்கிறது என்று சொல்லி புகார். இதை பற்றி செய்தி தந்தி டிவியில் வந்திருக்கு. அந்த ஹோட்டல் உரிமையாளர் பேசியிருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி வந்து உணவு கேட்டு வந்திருக்காங்க, டோக்கன் கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஏன்னா திடீர்னு வந்திருக்காங்க, 8 பேர் 10 பேருக்கு அந்த வரக்கூடிய டைமில் வந்து இருக்காது, ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, 5 நிமிஷம், இது எல்லா இடத்துலையும் உள்ள பழக்கம்தான். ஆனால் அப்படி சொன்னதற்காக சண்டை போட்டு இவரே வந்து பணத்தை ரிட்டர்ன் பண்ணுங்களா சொல்லி பெரிய வாக்குவாதம் நடந்து இந்த மாதிரி நடந்திருக்கிறது. இதில் நம்ம என்ன கவனிக்கணும்னா, ஒரு போலியாக புகாரை கொடுத்து மத பாகுபாடு இருப்பது போல சித்தரிப்பு நடந்திருக்கிறது. இதை நம்ம கவனிக்கணும். தொடர்ந்து இந்த நாட்டில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இஸ்லாமியர்கள் ஆபத்து, இங்கே வாழவே அவங்களுக்கு வந்து பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்ற ஒரு பெரிய பெரிய நடிகர், இன்னும் இந்த நடிகர்லாம் போகல, காலி பண்ணி எந்த நாட்டுக்கும் போகல, அப்படிலாம் பெருசாக இப்போ பத்திரிகையில் செய்தியெல்லாம் வந்தது.
பாதுகாப்பற்ற நாடு.
அப்படிப்பட்ட பல செய்திகளுடைய அடிப்படையில் இந்த செய்தி ஒன்று சேர்ந்திருக்கிறது. அப்போ இதெல்லாம் ஒரு நெரேட்டிவ் செட்டிங். உண்மையிலே பாதுகாப்பான முறையில் உலகத்தில் ஏதோ ஒரு இடத்துல வந்து இஸ்லாமியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் உலகத்திலேயே இந்தியாவில் மட்டும்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் ஆதாரமாக சொல்ல முடியும். வேற எந்த இடத்துல அந்த அளவுக்கு பாதுகாப்பு கிடையாது. எங்கள் ஊரெல்லாம் போனோம்னா இப்போ நம்ம மற்ற பெண்களை கூட வந்து ஏதாவது சொல்லுவாங்க, அந்த பர்கா போட்டு வந்தாங்கன்னா பாயம்மா அப்படிம்பாங்க. அது சின்ன பொண்ணா பெரிய நம்ம முக்காடு போட்ட ஒன்றுமே தெரியாது, வயசான பொண்ணா சின்ன பொண்ணா ஒன்றுமே தெரியாது, எல்லாம் கருப்பாக தான் தெரியும். பாயம்மா பாய் அக்கான்னு கூட சொல்ல மாட்டாங்க. கையில் கட்டிட்டு போனால் பாய் அண்ணா.
அந்த அளவுக்கு ஒரு மதிப்பு, உடன் பிறந்த ஒரு சகோதரன் போல அம்மாவை போல மதிக்கக்கூடிய, நீங்க பாகுபாடு இல்லை, ஈக்குவாலிட்டி கிடையாது, மதிப்பு, மதிப்புங்கிற ரெஸ்பெக்ட்ங்கிற அதுக்கு மேல அப்படி இருக்கக்கூடிய பண்பாடு நம்முடைய பாரத பண்பாடு. அப்படிப்பட்ட நாட்டில் முஸ்லீம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவங்க புரிஞ்சுக்கணும். எப்படிப்பட்ட சூழ்நிலையை பாருங்க. இந்த உலகத்துல எந்த ஒரு நாட்டிலும் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்திருக்காது. இந்த நாட்டில் நான் வந்து நாங்கள் தனி நாடு, இந்த இந்துக்களோடு சேர்ந்து வாழ முடியாது என்று சொல்லி இந்த நாட்டை பிளந்து கொடுக்காவிட்டால் நாங்கள் என்ன செய்வோம், டைரக்ட் ஆக்ஷன் டே என்று ஒரு நாளை அறிவித்து பல ஆயிரக்கணக்கான ஆண்களையும் பெண்களையும் வெட்டி குவித்து ரத்தாறு ஓட வச்சு மிரட்டி தனிநாடு வேணும் கேட்டு போராடி அந்த தனிநாட்டுக்கு போகாமல் இங்கே தங்கியிருக்காங்க. அவங்களுடைய பரம்பரை தான் இப்போ அவங்களாம் அந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனால் இத்தனை செய்த பிறகும் கூட அன்றைக்கு அந்த காலகட்டத்திலையும் எந்த இங்கு உள்ள முஸ்லிம்கள் யார் மேலே ஒரு சின்ன கீறல் கூட விழ, பாகிஸ்தானிலிருந்து பல ஆயிரக்கணக்கான கிந்துக்கள் அடித்து துரத்தப்பட்டு ஒரு ரயில் முழுக்க பிணக்குயிலாக வந்திருக்கிறது. நீங்க போய் வரலாற்றில் படிச்சு பார்க்கலாம். அப்படி இருந்த போது கூட இங்க இருக்கிற இதே தென்காசியில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு யாரும் ஒரு சின்ன நகைக்கீறல் கூட விழவில்லை. அந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது இந்த நாட்டில். இன்றைக்கு அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால இது வெற்று அரசியல். இது இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, அப்படி வந்தவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த அவருடைய கடையில் எல்லாமே வந்து மோடி படம் இருக்குமா, அண்ணாமலை படம் இருக்குமா, பார்த்த உடனே ஒரு பாஜக ஆதரவாளர் என்கின்ற எண்ணம் எல்லாருக்குமே வரும். இருந்துட்டு போறாரு. இப்போ ஒரு முஸ்லீம் லீக்ல ஒருத்தர் இருக்கார், ஒரு முஸ்லீம், நாம என்ன பாகுபாடை காட்டுறோம், வெறுக்கிறோமான்னு. ஆனால் பாஜக கட்சியிலே ஆதரிக்கக்கூடிய ஒருத்தர் இருந்தால் அவரை வந்து வெறுக்க வேண்டும், அவரை வந்து எந்த அளவுக்காவது அவருக்கு வந்து நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆழ் மனத்தில் ஒரு வெறுப்புணர்வு இந்த முஸ்லீம்கள் மத்தியில் சராசரி முஸ்லீம் மனத்தில் இருக்கின்றது என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். பிஜேபி வேணா எல்லாமே எல்லா முஸ்லீம்களும் ஒன்று தான், நாங்கள் எல்லாருக்கும் பொதுவான கட்சி என்று வேணா பேசிக்கொள்ளலாம். ஆனால் ஒரு சராசரி முஸ்லீமுடைய மனசுல என்ன இருக்குன்னா, மோடியை எதிர்க்கணும், அண்ணாமலையை எதிர்க்கணும், பிஜேபி எதிர்க்கணும். விதிவிலக்கு விட்டுருங்க, விதிவிலக்கு சில பேர் இருப்பாங்க. ஆனால் சராசரி முஸ்லீம் அதற்காக என்ன வேணா செய்யலாம், எந்த அளவுக்கு பொய் வேணுமான்னு சொல்லலாம். இதற்கு இஸ்லாம் அனுமதி கொடுக்கிறது, இந்த மாதிரிலாம் பொய் சொல்லலாம். அது ஜிகாத்ல அது ஒரு அங்கம்தான், அந்த கோட்பாடே அப்படி சொல்லுகிறது. இன்னொன்று, இன்னைக்கு நாட்டில் பாருங்க, குறிப்பா தமிழ்நாட்டில், இந்தியா முழுக்க அது இருக்கு. முஸ்லீம் யாராவது ஒரு புகார் கொடுத்தாச்சுன்னா அதை விசாரிக்க வேண்டிய அவசியமே இல்லை, உடனே ஜட்ஜ்மெண்ட், தீர்ப்பே எழுதிட வேண்டியதான். அடுத்த நிமிஷம் வந்து உடனே தவறு என்று ஜட்ஜ்மெண்ட். இந்த சூழ்நிலை இன்றைக்கு நாட்டில் நம்ம பார்க்கிறோம்.
இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாருங்க, இங்க கத்தாரில் மற்ற வெளிநாடுகளில் பார்த்தோம்னு சொன்னால் இந்த சமூக வலைத்தளங்களில் ஒரு பெரிய இதெல்லாம் வச்சு ஒரு பெரிய ஒரு இது இங்கிருந்து ஆரம்பித்து எங்கெங்கே போகும்னு தெரியாது. உடனே ஒரு சமூக வலைத்தளத்தில் ஃபேஸ்புக்கில் போடுறாரு. இப்போ நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கலாமே, அப்போ வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டு போடுவாங்க. இந்தியாவிலே இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவுகிறது, 1 இந்த சம்பவம், 2 இந்த சம்பவம், அதில் இதுவும் வந்துடும். இது நடந்ததா, உண்மையா பொய்யா, அதை பற்றி யாருக்கும் கவலைப்பட யாருமே தயாராக இல்லை. ஆனால் இது ஒரு பிளாக் மார்க்காக அங்கே போய் சேரப்போகிறது. இதுதான் இன்றைக்குள்ள சூழ்நிலை. அவர் சொல்லியிருக்கார், அந்த ஹோட்டல் உரிமையாளர் சொல்லியிருக்காரு, 40 ஆண்டுகளாக நாங்கள் இந்த ஹோட்டல் நடத்திட்டு இருக்கோம், இந்த மாதிரி எந்த புகாரும் வந்தது இல்லை, சிசிடிவி கேமரா இருக்கு, எடுத்து பாருங்க அவர் சொல்லியிருக்கார். போலீஸ் ஸ்டேஷனில் அவரே போய் புகார் கொடுத்துருக்கார், இந்த மாதிரி அவதூறு கிளப்பி இருக்கிறார்கள் சொல்லியிருக்கிறார். ஆனால் 40 ஆண்டு காலமாக எந்த விதமான புகாரும் இல்லாத ஒரு ஹோட்டலில் கூட ஒரே ஒரு முஸ்லீம் ஒரு சமூக வலைத்தள பதிவு மூலமாக அந்த பேரை கெடுக்க முடியும் என்று சொன்னால் எப்படிப்பட்ட சூழ்நிலை இங்கே இருக்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். இது அந்த செய்தி காட்டக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கண்ணோட்டம், எல்லாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதே போல பல முறை நடந்திருக்கிறது. நீங்க பாருங்க, முகமது அசாருதீன் ஒரு பெரிய கிரிக்கெட்டர், அவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு மறுக்கப்பட்ட போது என்ன சொன்னாரு, தெளிவா பத்திரிகையில பேட்டியை கொடுத்தார். நான் முஸ்லீம் என்கின்ற காரணத்தினால் எனக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது சொன்னாரா இல்லையா? ஆகவே முஸ்லீம் கார்டை பயன்படுத்தி இப்படி தவறாக இருக்கக்கூடிய முன்னுதாரணம் தொடர்ந்து இந்த நாட்டில் நடந்து கொண்டே இருக்கின்றது. அதில் இதுவும் ஒன்றாக சேர்ந்திருக்கிறது. இது வந்து அந்த பகுதியில் தென்காசியில் ஏற்கனவே பலமுறை மத கலவரங்கள், மத உரசல்கள், மோதல்கள், ஒரு சென்சிட்டிவ் ஏரியா. அதாவது ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் முஸ்லீம் பாப்புலேஷன் கொஞ்சம் அதிகமாச்சுன்னா அது it will be a sensitive area. நீங்கள் பொதுவாக புரிஞ்சுக்கணும். ஆனால் அந்த வகையில் பார்க்கும்போது சென்சிட்டிவ் ஏரியா. இதன் மூலமாக ஒரு மத கலவரத்தை தூண்டுவதற்காக முயற்சி அவர் செஞ்சிருக்கார் என்று நாம் வந்து அந்த கண்ணோட்டத்தை விசாரிப்பு நடத்த வேண்டும். இவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும். இன்னொரு பக்கம் பாருங்க, இந்த சமூக வலைத்தளத்தின் மூலமாக ஆதாரமற்ற செய்திகள் எந்த அளவுக்கு வைரலாக போக முடியும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். நல்ல செய்திகள் போனா சரி, ஆனால் ஒரு ஆதாரமே இல்லாத ஒரு செய்தி எல்லா இடத்துலையும் வைரல், உடனே பல பேர் ட்வீட் பண்ணுவாங்க, இல்லை அதை ஷேர் பண்ணுவாங்க, லட்சக்கணக்கான பேருக்கு போகும். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு தவறான முன்னுதாரணம் நடந்திருக்கிறது. அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அப்போதுதான் வருங்காலத்தில் இது போன்ற செயல்கள் நடக்காமல் நாம் தடுக்க முடியும். ஒரு சராசரி முஸ்லீம் என்ன நினைக்கிறான், எப்படியெல்லாம் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி எவால்வ் பண்ண என்பதை ஒவ்வொரு ஹிந்துக்களும், குறிப்பாக ஹிந்து வியாபாரிகள் புரிந்து கொள்வதற்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இந்த செய்தி அமைந்திருக்கின்றது என்று நான் கிடைக்கிறேன்.